வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் பெண்கள் தன்னம்பிக்கையை விட்டுவிடக் கூடாது. ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் பேச்சு. மதுரையில் சக்தி சங்கமம் கேசவ சேவா கேந்திரம் சார்பில் நடைபெற்ற மகளிர் மாநாட்டில் தெலுங்கானா ஆளுநரும் புதுச்சேரி துணை நிலை ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் பங்கேற்று பேசுகையில், சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவிகிதம் இடஒதுக்கீடு கிடைக்கப் போகிறது. இதற்கு முன் ஆட்சி புரிந்தவர்கள் பெண்களுக்கு இடஒதுக்கீடு தருவோம் என கூறினார்கள். ஆனால் பிரதமர் மோடி பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவிகித இடஒதுக்கீடு மசோதா கொண்டு வந்துள்ளார். குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள பெண்கள் முதலில் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பெண்களின் வாழ்க்கை பாதை என்பது கற்களாலும் முட்களாலும் ஆன பாதை. பெண்களின் திறமையை பார்ப்பது கிடையாது, மாறாக நிறம், அழகு, உயரத்தை பார்க்கிறார்கள். பெண்கள் அதிகமாக அரசியலுக்கு வர வேண்டும். வீட்டில் சாதித்த பெண்கள் பொது வாழ்க்கையிலும் வெற்றி பெற முடியும். பெண்களால் அவியலும் செய்ய முடியும், அரசியலும் செய்ய முடியும். உலகில் பெண்களால் சாதிக்க முடியாதது என எதுவும் இல்லை என்றவர், இந்திய கலாச்சாரமும் பண்பாடும் தான் கொரோனாவில் இருந்து மக்களை காப்பாற்றியது. சத்தான பாரம்பரிய உணவுகளை எடுத்துக்கொண்டதால் கொரோனாவிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ள முடிந்தது. வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் பெண்கள் தன்னம்பிக்கையை விட்டுவிடக் கூடாது என அவர் கூறினார்.
மதுரைக்கு வந்து மதுரை விமான நிலையத்திலிருந்து அரை மணி நேரம் இங்கே சக்தி சங்கமத்திற்கு வரும்பொழுது நீங்கள் எனக்கு சக்தியை கொடுத்திருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. ஆக இவ்வளவு தூரம் பல மைல்களுக்கு அப்பால் பயணம் செய்து இங்கே உள்ளே வரும்பொழுது உங்கள் முகமலர்ச்சியையும் உங்கள் எண்ண ஓட்டத்தையும் பார்க்கும் பொழுது நிச்சயமாக நான் மாபெரும் சக்தியை இந்த சக்திகளிடமிருந்து பெறுகிறேன் என்பதை முதலிலேயே இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற நீதியரசர் ஸ்ரீமதி அவர்களுக்கு எனது வணக்கம். ஏனென்றால் பெண்கள் எல்லாம் நிச்சயமாக நீதித்துறையில் நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்பதில் நாமெல்லாம் பலமுறை வேண்டி விரும்பி காத்திருந்தோம். ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் பெண் என்ற வகையில், ஒரு மகளிர் என்ற வகையில் நீதி அரசராக வீற்றிருக்கும் அவருக்கு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அட்வொகேட் கனிமொழி அவர்களுக்கும் சகோதரி உமாராணி அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற நமது மாபெரும் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் மற்றும் இங்கே சக்தி சங்கமத்தை உருவாக்கிய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே சக்திகளாக அமர்ந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது தலைதாழ்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எப்பொழுதுமே பெண்கள் ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தால் சொல்லுவோம்ல, கலர்ஃபுல், வண்ணமயமான ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இருக்கும். இதுலயே ஆண்கள் உட்கார்ந்திருந்தா நம்மளுக்கு கருப்பு தெரியும், வெள்ளை தெரியும், மிஞ்சி மிஞ்சி போனா இன்னொரு பிரவுன் தெரியும். ஆனா வானவில்லை போல இந்த உலகத்தையே வில்லாய் வளைக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேரும் வண்ணமயமாக இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். அதற்கு எனக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். கேசவ சேவா கேந்திர மதுரை கிளை நடத்தும் சக்தி சங்கமம் மகளிர் மாநாட்டில் அரசியல், சமுதாய உரிமைகள், நாட்டில் வளர்ச்சியின் பெண்களின் பங்கு, இப்படி பல விதத்தில் பல தலைப்புகளில் இங்கே நிகழ்ச்சிகள் நடைபெற்றிருக்கிறது என்பதை நான் பார்த்திருக்கிறேன், கேட்டிருக்கிறேன். ஆனால் இன்று காலையில் நான் வந்திருக்க வேண்டும். ஆனால் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல மிக முக்கியமான நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டதனால் இன்று மாலை, இந்த மாலை வர்றதுல கூட எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சு. ஏனென்றால் மரியாதைக்குரிய முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தெலுங்கானா வந்திருக்கிறார்கள். தெலுங்கானாவிலே தொலைபேசி வந்தது, நீங்கள் மாலை அவர் வந்திருக்கிறார், தெலுங்கானா வர முடியுமா என்று. நான் சொன்னேன், சக்திகளை பார்ப்பதற்கு மீனாட்சி ஆட்சி புரியும் மதுரைக்கு சென்று கொண்டிருக்கிறேன், அதனால் மன்னித்தருளுக என்று சொல்லிவிட்டு நான் இங்கே வந்தேன். ஆக அந்த அளவிற்கு நீங்கள் எல்லாம் பெண்கள் நிகழ்ச்சியில் முக்கியத்துவம் கொடுப்பது மட்டுமல்ல, பெண்கள் என்றால் இந்த நாட்டின் கண்கள் என்று சும்மா சாதாரணமாக சொல்லிடலாம். ஆனால் நான் அடிக்கடி சொல்வதுண்டு, ஒரு பெண் வீட்டை விட்டு ஒரு நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்றால் எவ்வளவு சிரமப்பட்டு வர வேண்டும் என்பது எனக்கு தெரியும். அதனால் தான் இங்கே வரும் ஒவ்வொரு பெண்ணும் ஆயிரம் ஆண்களுக்கு சமம் என்று என்னால் சொல்ல இயலும். ஏனென்றால் ஒரு ஆண் ஆண் சகோதரர்கள் கோவித்துக் கொள்ளக்கூடாது, வரணும்னா அப்படியே அயன் பண்ணி அம்மா வச்சிருப்பாங்க சட்டை, பட்டன் கிட்டெல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்து எல்லாம் பார்த்து செருப்பெல்லாம் தொடச்சி அப்படி வச்சிருப்பாங்க. அப்படியே எடுத்து அப்படி சட்டையை போட்டுட்டு அப்படியே ஷூவை மாட்டிட்டு வர வேண்டியதுதான். ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது. வீட்டை விட்டு வெளியே வரணும்னா கணவனுக்கு சமைச்சு வச்சாச்சா, குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வந்தா சாப்பிட என்ன செய்வாங்க, மாமனார் மாமியாருக்கு என்ன செய்ய வேணும், கரண்ட்காரன் வந்து கரண்ட் எப்போ குறிப்பான், பால்காரன் வந்து எப்போ பாலை போடுவான், இதையெல்லாம் பார்த்துட்டு டேபிளில் சமைச்சு வச்சுட்டு எல்லாத்தையும் கவனமாக செய்து முடிச்சுட்டு அப்புறமா தான் வெளியே வர முடியும். அப்படி என்றால் பெண்கள் வருவது எவ்வளவு சிரமமான காரியம் என்பதை எல்லோரும் ஒத்துக்கொள்வார்கள். ஆக அரங்கு நிறைந்த காட்சிகளாக நீங்கள் இங்கே அமர்க்கும் பொழுது எவ்வளவு சக்தி படைத்தவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள் என்று. ஆக நானும் மறுபடியும் ஐந்து மணிக்கு ஐந்து பதினைந்துக்கு மறுபடியும் விமான நிலையம் சென்று சென்னை சென்று நாளை காலை கோவை செல்ல வேண்டும். ஆனாலும் இங்கே நீங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கும் பொழுது நாம் சக்திகளாக நமது வாழ்க்கையில் எவ்வளவு பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கிறது. அரசியல்வாதியா இருக்கலாம், வழக்கறிஞரா இருக்கலாம், மருத்துவரா இருக்கலாம், ஆனால் நான் பெண், நான் பெண்ணாக எனது எனக்கு எவ்வளவு பெருமை சேர்க்கிறேன், என் குடும்பத்திற்கு எவ்வளவு பெருமை சேர்க்கிறேன், என் சமுதாயத்திற்கு எவ்வளவு பெருமை சேர்க்கிறேன், என் நாட்டிற்கு எவ்வளவு பெருமை சேர்க்கிறேன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏன் எனக்கு பெருமை சேர்க்கிறேன் என்று சொல்கிறேன் என்றால், நான் என்னை திருப்திப்படுத்தாமல், என்னை மகிழ்விக்காமல் இந்த உலகத்தை மகிழ்விக்க முடியாது. அதனால் பெண்களிடம் நான் வைக்கும் கோரிக்கை, முதல் முதலில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும், குடும்பம் மகிழ்ச்சியாக இருந்தால் சமுதாயம் மகிழ்ச்சியா இருக்கும். ஏன் இதை சொல்றேன்னா, பல பேர் அந்த மகிழ்ச்சியை கொண்டு வருவதில்லை. பெண்கள் தியாகிகள், தன்னை பற்றியே சிந்திக்கிறது இல்லை. குடும்பத்தை பற்றி சிந்திப்பார்கள், குழந்தை குட்டிகளை பற்றி சிந்திப்பார்கள், தன்னை பற்றி சிந்திக்க மாட்டார்கள். அதனால் தான் சொல்றேன், நீங்க ஆரோக்கியமா இருக்கணும், நீங்க நன்றாக உடை உடுத்த வேண்டும், நீங்க நன்றாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவுட்புட்னு சொல்லுவோம்ல, ப்ரொடக்டிவிட்டி என்று சொல்வோம் அல்லவா, பலன் அதிகமாக கிடைக்கும். ஆக இதுல நான் பல துறைகளை பற்றி நீங்கள் பேசி இருக்கிறீர்கள். அரசியல் என்ற துறையை பற்றி தான் நான் பேசலாம்னு நினைக்கிறேன். ஏனென்றால் பெண்கள் அரசியலுக்கு வருவது மிக குறைவாக இருக்கிறது. ஆனால் அதிகமாக பெண்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்ற கோரிக்கையை முதலிலேயே உங்களிடம் வைத்து விடுகிறேன். ஏன் இதற்கு முன்னாலெல்லாம் ரொம்ப சிரமமா இருக்கும். ஆனா இன்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களின் பெருமுயற்சியினால் பெண்களுக்கு பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு கிடைக்க போகிறது என்ற அளவில் நாமெல்லாம் அரசியல்வாதியாக தயாராகி கொள்ள வேண்டும். அதற்கு தான் சில பேர்லாம் கேட்கிறாங்க, உடனே கிடைக்க போதா, உடனே கிடைக்க போதா, நாளைக்கு கிடைக்குதா, நாளை கழிச்சு கிடைக்குதா? கிடைக்க போவதில்லை. இதற்கு முன்னால் உள்ள ஆட்சிகள் எல்லாம் கிடைக்கும்னு சொன்னாங்களே தவிர கிடைக்க போகுது என்பது மட்டுமல்ல. இதுல மிக பிரம்மாண்டமான ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் கிடைக்க போகிறது. இதற்கு முன்பு பல ஆண்டுகள் பல ஆட்சிகள் இதற்காக பல முயற்சிகள் செய்தார்கள், அது நடைமுறைப்படுத்த முடியவில்லை. ஆனால் இன்று புதிய பாராளுமன்ற கட்டிடத்தில் புதிதாக தாக்கல் செய்யப்பட்ட புதிய மசோதா எது என்றால், பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் கொடுக்க வேண்டும் என்ற மசோதா ஒரு புதிய புரட்சி ஒன்று. இன்னொன்றையும் நீங்கள் கவனிக்க வேண்டும்.
ஒரு மசோதா முழுவதுமாக தாக்கல் செய்யப்பட்டு அது அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் மாநில அரசாக இருந்தால் ஆளுநர் அங்கீகரிக்க வேண்டும், மத்திய அரசின் மசோதாவாக இருந்தால் குடியரசுத் தலைவர் அங்கீகரிக்க வேண்டும். ஆக பெண்களின் இடஒதுக்கீடை அங்கீகரித்தது ஒரு பெண் குடியரசுத் தலைவர் என்ற வகையில் நாம் எல்லாம் பெருமை கொள்கிறோம். கையெழுத்து போட்டது யார்? ஒரு பெண். இதற்கு யார் காரணம்? நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் காரணம். விளிம்பு நிலையில் இருந்த ஒரு தலைவரை அவர்களை குடியரசுத் தலைவராக பார்த்து அழகு பார்த்து, ஆக பெண்களுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரி, இவர்களெல்லாம் கடுமையாக உழைத்து குடியரசுத் தலைவராக வர முடியும் என்றால் நாமும் வர முடியும் என்று ஒவ்வொரு இளைய பெண்ணும் இந்த உலகில் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.